ஹாய், நான் ராஜா மலர் பேசுகிறேன். மலைக்கு எங்கள் வீட்டுக்காரர் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காரு பார்ப்போம். அச்சி முறுக்கு, இது என்னது, முறுக்கு, இது மிச்சர், காரா பூந்தி, இது இது பேர் என்ன, ஓமம் ஓமப்பொடி, இதுவும் முறுக்கு, இது காரா காராச்சோ, இது பக்கோடா, வெங்காய பக்கோடா,
என்னடி இது? அடி பாவி.
இது கேக்கு. போதும்னு நினைக்கிறேன். மழை இன்னைக்கு ஒரு நாளைக்கு மழைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா டீ போட்டு சுட சுட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் மழை முடிகிற வரை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். லைக் பண்ணவே மாட்டேன்றீங்க. நானும் என்னென்னமோ பண்ணுறேன், போடுறேன். பாய்.